Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாமா? ரோமர் 8ஆம் அதிகாரத்தின் 28ஆம் வசனம். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பார்க்கலாமா? அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு ஈஸியான ஒரு காரியத்தை சொல்ல, அவரிடத்துல அன்பு கூறுவோம், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கும். யார் யாருடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் பார்த்துட்டு இருக்கீங்க? யார் யாருடைய வாழ்க்கையில நான் எதை செய்யறேனோ அதெல்லாம் தீமையா தான் முடியுது, நன்மைக்கு எதுவா நடக்கல. நான் நல்லது நடக்கும்னு நினைச்சு செய்யறேன், ஆனா அது தீமையா தான் போகுது. நான் நல்லது நடக்கும்னு நான் பேசுறேன், ஆனா அது தீமையா தான் முடியுது. நல்லது நடக்கும்னு நான் விசுவாசிக்கிற காரியங்களை செய்யறேன், விசுவாசித்து காரியங்களை செய்யறேன், ஆனா என்னையும் அறியாம அது தீமையா முடியுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய தீமை நன்மையா மாறணும்னா நம்ம செய்த ஒரு பெரிய தப்பு என்னன்னா, அந்த வசனத்துல பாருங்க, அவரிடத்தில் தேவனிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு அன்பு செலுத்தணும். அன்பு செலுத்தினாதான் சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும். அவரிடத்துல அன்பே செலுத்தாம தேவைக்கு மட்டும் அவரை யூஸ் பண்ணிட்டு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி நீங்க வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில ஏங்க எப்படிங்க நன்மை நடக்கும்? தீமை தாங்க நடக்கும். இன்னைக்கு இந்த வசனத்தின்படி நம்மள நம்ம மாத்திக்கலாமா? அவரிடத்துல அன்பு செலுத்துவோம். அதாவது என்னன்னா, பட்சபாதம் இல்லாத அன்பு, அதாவது அளவு கடந்த ஒரு அன்பு, கபடம் இல்லாத ஒரு அன்பை கர்த்தரிடத்துல செலுத்துவோம். கர்த்தர் சகலத்தையும் நன்மைக்கு எதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார், செய்வார். அதை நம்ம விசுவாசிக்கலாம். ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, உம்மிடத்துல உண்மையா அன்பு கொடுக்கிற கிருபை செய்யுங்க. உம்மிடத்துல ஆண்டவரே 100% ஆண்டவரே உங்களை லவ் பண்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களுக்கு அந்த ஞானத்தை தாங்க ஆண்டவரே. அன்புனா என்னன்னு முதல்ல எங்களுக்கு சொல்லி கொடுங்க ஆண்டவரே. அப்பா, உங்களுடைய அன்புக்கு எங்களுடைய அன்பெல்லாம் ஈடு இணையே கிடையாது ஆண்டவரே. கொஞ்சம் கூட ஆண்டவரே எஸ்டிமேட் கூட பண்ணவே முடியாது ஆண்டவரே. உங்களுடைய அன்பு ஈடு இணையற்ற அன்பு ஆண்டவரே. அந்த அன்புக்கு ஈடாய் ஆண்டவரே நாங்களும் எங்களால் முடிந்த அளவுக்கு உண்மையான அன்பை செலுத்துகிறவர்களாய், கபடமில்லாத ஒரு அன்பை செலுத்துகிறவர்களாய், பிளாங்கா உங்களை நேசிக்கிறவர்களா நீர் எங்களை மாற்றுங்க. ஆவியானவரே, எங்களுடைய இருதயத்துல கர்த்தருடைய அன்பினால எங்களை நிரப்ப வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த தீமைகள் எல்லாம் நன்மைகளாய் மாற எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த இரவுல ஆண்டவரே, யார் யார் ஆண்டவரே என்னோடு இணைந்து ஜெபிக்கிறாங்களோ, உறக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க ஆண்டவரே, மருத்துவமனையில யாரோ சீரியஸா இருக்காங்க, அவங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்காங்க. என் கர்த்தர் ஆண்டவரே அவங்களுக்கு ஜீவனையும் தீர்க்காயுசையும் நீங்க கட்டளையிடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, மரணம் அவர்களை தொடாதபடிக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே அந்த மகனுக்கு பூரண சுகத்தை நீர் கட்டளையிடுவீராக ஆண்டவரே. ஆண்டவரே, இதே இடத்துல அவர்கள் வந்து சாட்சி சொல்ல கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஜீவனை கட்டளையிடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறவர்களா அந்த குடும்பம் மாற கிருபை செய்யுங்க. உண்மையா உண்மை நேசிக்க உதவி செய்யுங்க அப்பா. ஆண்டவரே, நீரே எங்களோடு இருங்க. காலை எழுந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாயும், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுடைய அன்பை ருசி பார்க்கிறவர்களாயும் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, Amen, amen, amen. God bless you.